சற்று முன்பு கிடைத்துள்ள மற்றொரு முக்கிய செய்தி, கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஒவ்வொரு வீடாக சென்று துக்கம் விசாரித்தார் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. விஷச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கருணாபுரத்திற்கு நேரில் சென்றிருக்கிறார் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு நேரில் சென்று உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார், துக்கம் விசாரித்திருக்கிறார். விஷச்சாராயத்தால் பாதிப்புக்குள்ளாகி முப்பத்து நான்கு பேர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ள கருணாபுரம் கிராமத்திற்கு நேரடியாக சென்றிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. வீடு வீடாக சென்று உயிரிழந்தோரின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தி உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்தி இணைகிறார். கார்த்தி, எதிர்க்கட்சி தலைவர் கருணாபுரம் சென்று உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்வு குறித்து சொல்லுங்க.
அதாவது மோகன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகர பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கருணாபுரம் பகுதியில வந்து கள்ளச்சாராயம் என்று சொல்லக்கூடிய விஷ சாராயத்தை அருந்தி சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று பேருடைய உடல்கள் வந்து சம்பந்தப்பட்ட உறவினர்கள் ஒப்படைக்கப்பட்டு காலை முதல் அவர்கள் வந்து அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்காக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து தங்களோட கண்டனங்களையும் அஞ்சலியும் செலுத்தி வரும் நிலையில கல தமிழகத்தினுடைய எதிர்கட்சி சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர் நேரில் சென்று ஆறுதல் கூறியும், தற்போது கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரம் பகுதிகளில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உடல்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பதிமூன்று வீடுகளுக்கும் சென்று அவருடைய உறவினர்கள் மற்றும் அனைவருக்கும் ஆறுதல் கூறி சென்றிருக்கிறார். அதே போல கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்த வீட்டிலிருந்து மகன்கள் மட்டுமே இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு அதிமுக சார்பில் மாதம் ஐந்தாயிரம் ரூபாயும் அதிமுகவை அந்த இரண்டு மாணவர்களையும் படிக்க வைப்பதற்கான முழு செலவையும் ஏற்றுக்கொள்ளும் எனவும் அவர் உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார். அது மட்டுமின்றி மழையையும் பொருட்படுத்தாமல் அவர் வீடு வீடாக சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறியும் அவர்களுக்கு உரிய உதவிகளை அதிமுக செய்து கொடுக்கும் எனவும் அவர் உத்தரவாதத்தை கொடுத்து வருகிறார். அவர் வீடு வீடாகவும் மழையும் பொருட்படுத்தாமல் சென்று வருவது இந்த காண்போரையும் அங்கிருப்பவரையும் வேதனைக்குள்ளாகி இருக்கிறது மற்றும் அவர்களுக்கு ஆதரவும் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் நிகழக்கூடாது என்பதற்காகவே நாம் நேரில் வந்திருப்பதாகவும் அவர் மக்களிடத்தில் பேசி சென்றிருக்கிறார். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி கார்த்திக்.